அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியங்களில் ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டம் மற்றும் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் பயனாளிகள் தேர்வு செய்யும் சிறப்பு கிராம சபை கூட்டம் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கைனூர் ஊராட்சி மன்றத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு பழுது பார்த்தல் மற்றும் கலைஞர் கனவு இல்லம் கோரி மனுக்களை அளித்தனர். அதேபோல் கீழ்குப்பம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மக்கள் மனுக்களை அளித்தனர். சித்தேரி ஊராட்சியில் நடைபெற்ற முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் கலைஞர் கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டங்களில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர், வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள், அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.